நாம் தமிழர் கட்சியினுடைய புலிக்கொடியில் இருக்கக்கூடிய புலி சின்னத்தை எடுத்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவரோட கொடியில் வச்சதே ஏற்கனவே தம்பிகளுக்கு பயங்கரமான ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இப்போ திரும்ப தமிழர் முன்னேற்ற படை அப்படிங்கிற ஒரு அரசியல் இயக்கத்தை வச்சு நடத்துகிற தெலுங்கு பொம்பளை வீரலட்சுமி அப்படிங்கிற அந்த பெண் அதோட கொடியில் புலி சின்னத்தை பொறிச்சிருக்கு. அதுவும் சிகப்பு கலர் கொடி, அதில் புலி சின்னம் பொறிச்ச மாதிரி அப்படியே நாம் தமிழர் கட்சி கொடி தான் கிட்டத்தட்ட. அப்போ இவங்கெல்லாம் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளை டென்ஷன் ஆக்குறதுக்குனே, தம்பிகளை சீண்டி பார்க்கறதுக்குனே திட்டம் போட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டும்பாங்க, அதை ரொம்ப சோதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் பயன்படுத்தின விவசாய சின்னத்தை அப்படியே அதை ஆட்டையை போட்டு ஒரு தெலுங்கு பார்ட்டி, ஒரு தெலுங்கு கும்பல் அதை திருடி நாம் தமிழர் கட்சியோட வாக்குகளை பிரிக்கிறதுக்காக வாக்குப்பெட்டியில் விவசாய சின்னத்தை வச்சு நிறையா திருட்டு வேலைகளை பார்த்தாங்க. இப்போ என்னன்னா கொடியை எடுக்கிறான். இப்போ மொதல் சின்னத்தை ஆட்டையை போட்டான், இப்போ கொடியை ஆட்டையை போட்டிருக்கான். தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கும் இந்த அளவுக்கான ஒரு நெருக்கடி, ஒரு தொந்தரவு இருக்காதுங்க. எவ்வளோ நெருக்கடிகள், எவ்வளோ இடையூறுகள், எவ்வளோ சூழ்ச்சிகள், எத்தனை விஷயங்களை தாண்டி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி களத்தில் நிற்குதுன்னா மக்களுக்காக தான் நிற்குது அப்படிங்கிறது மக்கள் உணரணும். அதுக்காகவாவது மக்கள் நாம் தமிழர் கட்சி பக்கம் நிற்கணும்.